ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Kundavai channel நம்ம ஒரு சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போகிறோங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹோட்டல் ஸ்டைலில் வெண்டைக்காய் பருப்பு குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு 1/4 கிலோ பிஞ்சு வெண்டைக்காய் எடுத்துக்கிட்டாங்க. எடுத்து நல்லா கட் பண்ணிவிட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்கிட்டாங்க. இதை வதக்கினதுக்கப்புறம் இதை நம்ம வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த வெண்டைக்காய் நல்லா நான் வாஷ் பண்ணிட்டேங்க. அப்புறம் அதே கடாயில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இதில் கடுகு, அதுக்கப்புறம் சீரகம், அப்புறம் கொஞ்சம் வெந்தயம், அதுக்கப்புறம் வந்து சோம்பு, இதெல்லாம் தாளிச்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாட்டு தக்காளி பழத்தை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி பழம், இது நல்லா கட் பண்ணி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச பருப்பை வந்து கடாயில் ஊற்றிக்கலாங்க. இந்த பருப்பில் ஆல்ரெடி பெருங்காயம், சீரகம், பூண்டு போட்டு வேக வச்சுட்டாங்க. அதனால் நான் வந்து தாளிக்கும் போது எதுவும் நான் சேர்க்கலை. இப்போ நம்ம வந்து பருப்போட தேவையான உப்பு சேர்த்துருக்கோம், மிளகாய் பொடி சேர்த்துருக்கோம். இது நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கலரி விட்டதுக்கப்புறம் நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிச்சதுக்கப்புறம் ஒரு டம்ளர் நான் வந்து புளி தண்ணி ஊற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் வீட்டிலேயே தயார் பண்ண சாம்பார் பொடி இதோட சேர்த்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஹோட்டல் நம்ம சாப்பிட்ற வெண்டைக்காய் பருப்பு குழம்பு எப்படியோ அதே டேஸ்ட்டில் இருக்குங்க. சூப்பராக இருக்கும் இந்த பொடி. இப்போ நமக்கு ஒரு சுவையான வெண்டைக்காய் பருப்பு குழம்பு ரெடி.